பட்ட பகலில பார்க்கவும் முடியுமா?
நட்சத்திரத்தை பட்ட பகலில் பார்க்கவும் முடியுமா? அந்த சூரியன் கூட மொட்டை இரவுல பேசவும் முடியுமா? சாதி மதமின்றி காதல் நெஞ்சங்களை பிரிக்கவும் முடியுமா? பிரிச்சா வேதனை தெரியுமா? இளைஞர் வேதனை புரியுமா? நட்சத்திரத்தை பட்ட பகலில் பார்க்கவும் முடியுமா? உண்மையான காதலுக்கு கடைசி வர பிரிவில்லையே, பொய்யான காதலுக்கு பால்டாயில துணவல்லையே.
உண்மையான காதலுக்கு கடைசி வர பிரிவில்லையே, பொய்யான காதலுக்கு பால் டாயில் இல்லையே.
உன்னை பார்க்க வந்த நேரம் நொப்பங்காரே இருந்தானே, என்ன செய்ய போறானோ சூம்பி விட வாரானோ. நட்சத்திர இந்த கேவல பையன் நாடகத்தை இவனே நிறுத்துறானே.
இல்ல, யாருக்கு புரியலன்னு நினைக்கிறேன்.
என்னப்பு என்னதே அதுக்கு போயிடுவா,
என்ன பண்ண போறானோ?
நீங்க சும்மா இருங்கப்போ. அந்த ஐயா முடிக்க சொல்றாரு, முடிச்சிருவாப்பா. அவரை முடிச்சு விடுங்க. அப்போ போயிருங்க. அப்போ பூரா கிருசுகிட்ட வயலுங்க.
பத்து மணில இருந்து கொலையா கொள்றாரு அந்த ஆளு. யாருன்னு கேளு.
அப்போ உங்களுக்கு என்ன வேணும்?
பத்து மணில இருந்து அந்த அடிச்ச போறாரு.
உங்க ஒரு ஆளுக்கு நாடகம் கிடையாது, நாடகம் வச்சிருக்கிறது பூரா அந்த தம்பியை. சரிங்க. அப்போ கதை வரணும், கதை வரணும்னா வீட்டில் போய் உன் கதையை பாரு. என்ன கதை வரணும்? இந்த கதையை கேட்டு போய் என்ன பண்ண போறிய? ஏதோ சிரிப்புக்காரனால தான் போட்டு கூட்டம் உட்காந்துருக்கு, கைது குளம் எல்லாரும் அப்படி சொல்றா. என் தம்பி தான்டா ஒரிஜினல் கோமியம். சரி ரோமியோ,
ஏதாச்சும் ஒண்ணு சொல்லி சிரிச்சா.
என் தம்பி தான்டா சூப்பர். வருஷம் ஃபுல்லாக வள்ளிக்கு தானே கல்யாணம் பண்றியே, என்னைக்காவது விநாயகருக்கு நாரதருக்கு ஆ எல்லாத்துக்கும் பண்ணி விடு. அவன் நாயன் தம்பி, இது பாராரம் பண்ற வரைக்கும் கொண்டு போவான். எந்திரிச்சு போடா தம்பி. அடுத்த வருஷம் உனக்காக அண்ணே ஒரு நாடகம் அறிவு பண்றேன்.
என்ன நாடகம்?
வள்ளி திருமணத்துக்கு பதிலாக தெய்வான திருமணம்.
தெய்வான சூப்பர்.
அதில் வே முருகன் வேஷம் போடுறவனே வந்தேன்.
ஆத்தி
அப்ப தெய்வானம் வருதுல்ல, சரி விடு. யமனுக்கும் உமனுக்கும் கல்யாணம் ஒரு நாடகம். நாடகம் பேரே யமனுக்கும் உமனுக்கும் திருமணம்.
அதுல எமன் யாரு?
யமே உமே நீ, இவன் ஏமே, அவன் காலே, அவன் நீலகண்டே.
சூப்பர்.
ஆ, வள்ளிக்கும் முருகனுக்கும் பிரசவ டயம் ஒரு நாடகம் நடத்துறேன். ஏ தம்பி, ஓ நீ எந்த ஊர்ப்பா?
வளகாப்பு எங்க நான் நடத்துவோம்.
கொஞ்ச நஞ்சம் ஆடுற நாடகத்தையும் இவன் கெடுத்து விட்டு போயிடுவேன். விதி. இங்கே நான் வந்தாரே ஒரு சாமியார். முத அந்த ஐயாவுக்கு அவர் நாரதரா, நாரதர் தானப்போ அவர்? நாரதர் கிடையாது, ஊரில் கறிமூட்டம் போடுறவன். நான் பப்புன்னு கிடையாது, நான் செம்பரி ஆடு மேய்ச்சவன். இவன் பூ கட்டி விற்கிறவன், இவன் லாடம் பறக்கிறவன். எங்கள் அண்ணன் மெடிக்கலில் ஊசி வளர்க்குறாள், அவன் லூப்பு விற்கிறவன். மொத்தத்தில் இவங்களே நடிகர் கிடையாது.
அது உண்மைதானே.
இதில் அவர் வந்து சொல்லிக்கிறார், கதையை கொண்டா கதையை கொண்டா. நாங்களே திருட்டு பயிலுக. செய்யும் தொழிலை சொல்கிறவன் வந்து பெருமைக்குரியவன். அப்படி கைதட்டுறான். இனிமேல அந்த அப்பு ஒரு வார்த்தை பேசினாருன்னா மாடு புடி மாடு.
போடுறா ஒரு அண்டா.
நாளைக்கு நாடகத்தில் வந்துடாதீங்க, ரொம்ப உக்குரமாக இருப்பேன். இந்த வார்த்தையை நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்னா பதினொன்றைய போல நான் நிற்கும் போது சொல்லியிருக்கணும். தீபாவளி சாட் இம்புட்டு கூட்டம் வந்ததே கதையை கேட்குறாப்புல இருந்தால் இம்புட்டு ரெண்டாயிரம் பேர் இங்கேயே இருந்திருக்கணும்ல. ஏன் போனா அப்போ உங்களை தான் கேட்குறேன்ப்பா. அப்படி நீ நல்ல மனுஷன் தமிழ்நாட்டு ஆள்னா ஒன்றைக்கு மேலே நாடகம் பார்க்க வந்திருக்கணும். ஆரம்பத்தில் என்ன மயத்துக்கு கப்ளிங் ஓசை பார்க்க வந்த ஏ சித்தப்பு? ஆ, நீ போறியா மண்ணெண்ண குண்டை எரியவா? தம்பி அதிலடு பாய்ஸ், பிள்ளையார தூக்கிட்டு வர கொண்டு வைங்க, இந்த வாரையை கரைச்சிருவோம். ஏன் சிரிக்கிற, ஏன் சிரிக்கிற?
அது
தும்மியை குடிக்குமேனே.
அது விஜய் அக்கா ஆடினதா? ஆ ஆ
ஆமா, ஏய் விஜயக்கு ஆடும்போது ரெண்டையும் வீட்டுக்கு கொண்டு வரலாம் பார்த்தவன். அந்த ரெண்டு உள்ள வந்துச்சுல, அதை சொல்றேன். எந்த ஊர்லையாவது ஐயர் வீடியோ எடுக்க கண்டமாடா. அவங்க என்கிட்ட பேசுவாங்க, அண்ணா வணக்கண்ணா, நேற்றுக்கு காலம்புற நான் வரலாம்னு நினச்சி நாடகம் பார்க்க, ஒரு ஓமம் இருந்துச்சுன்னா ஓமம் இருந்துச்சு ஓமம் இருந்துச்சு எங்கள் ஐயர் சொல்கிறாரு, டெய்லி நாடகத்தில் தானே ஓமம் வளர்க்குற, என்னையும் சேர்த்து எரிச்சு விட்டு போ.
ஆயிரம் ரூபா கொடுத்ததுக்கு இந்த பேச்சான்னு நினைப்பேன். ஏதோ உங்களை சிரிக்க வைக்கிறேன், அவ்வளோதான். கதை கேட்டு ஐயா ஒரே ஒரு விளக்கம் மட்டும் எல்லாத்துக்கும் சொல்கிறேன். ஐநூறு கோடி காசு செலவு பண்ணி திரைப்படம் எடுப்பாங்க. அந்த திரைப்படத்தில் ஒரே ஒரு நகைச்சுவை நடிகர் மட்டும் உள்ளே இருப்பேன். ஏன்? அந்த கதையும் மக்களுக்கும் சோறு இல்லாமல் கொண்டு போகிறதுக்கு தான் நகைச்சுவை நடிகனை திரைப்படத்தில் வைக்கிறது. அதே மாதிரி தான் நாடக கலையிலையும் எங்களை போன்று ஒரு கோமாளி வைப்பது காரணமே. இன்னும் இவருக்கு நான் இவரை போய் நான் பெருசாக நினச்சிக்கிட்டேனே, அப்போ நான் எவ்வளோ பெரிய கேவல பயலாக இருப்பேன் பாரு. இதில் நான் அம்ப ஆதரவற்ற இல்லை நடத்தி பொழந்தேன். அவர் யோசிக்கிறாரு தெரியாமல் வந்துட்டோம்னு. அப்படி யோசிக்கல, அவர் நமக்கு யாரு சித்தப்பேன்.
வாயை வச்சுக்கிட்டு பேசாம இருந்திருக்கலாம்.
இன்னும் சொன்னா இப்போ விநாயகருக்கு பதிலாக இவரை கறப்பாங்க அவங்க. இந்தா ரெடி ஆயிட்டாங்க. அது ரெடி பாய்ஸ்.
Coming short.
நாளைக்கு என்ன ஊர்றா தம்பி வரேன்? அப்போ தாளம் படிக்க நீங்கள் ஒன்பதரைக்கெல்லாம் வந்துருங்க. இப்போ நாளைக்கு உங்களை குறி வச்சு கண்ணி வைக்கிறேன். தம்பி ஞாபகப்படுத்து, இதில் யாருமே இல்லையா கம்பெனி ஆளு?
யாருமே இல்லை.
ஏன் தம்பி நீங்கள் பார்த்துக்கங்கடா. Notice point. சாமியாரை சந்திக்கிறேன். அந்த அப்புக்கு தெரியாது என்னைய. நான் வரிச்சூர் பழனிப்பன் தாத்தாவை சந்திச்சேன் ஐயா. நான்
அவர் செத்து போயிட்டாருன்னு.
இந்த வந்துட்டாங்க பேரங்க நெய்ப்பந்த அந்த ஏ ஊரே சிரிக்கும் போது அவர் சிரிக்கலைன்னா ஏதோ ஒரு சீக்கு இருக்குடா. இவங்களுக்கு மத்தி நம்ம சிரிச்சோம்னா நம்மளை நம்மளை கேவலம் உண்டு. ஏதாய் வாய் விட்டு நீங்கெல்லாம் சிரிக்கிறீங்கல்ல, உங்களுக்கு நூற்றம்பது வருஷம் வரைக்கும் ஆயுள் உண்டு. சிரிக்கணும். அவருக்கு லேசு லேடுவார்தேன்.
அண்ணே எப்படியா சிரிப்பாரு சொல்லி காட்டுக்கிட்டே அந்த காமெடியை.
யாரு?
அந்த சிரிக்கே வராம சிரிப்பாங்கல்ல.
சில பேர் சிரிப்பே வராமல் பத்து பேரோட ஊரோட சேர்ந்து வந்திருப்பாங்க. அதில் பத்து பேர் ஹேண்டுவேன். அந்த சிரிப்பு வர லைட்டாக தான் சிரிப்பேன். அவனும் ஊரோட சேர்ந்து எரிச்சிடணும். எப்ப வரும் பாரோ
எப்ப வருவாரோ?
அதுக்கு அடிச்சா பாடுற நீர்மலாடி இவன் தாண்டா ஒரு சாச்சாட்டி கண்டாலிமே.
இல்லை எல்லா பாட்டுக்கும் அப்படியே கண்டன்ட்டும் கண்டன்ட்டும் என்னை அடிச்சு என்னை இடுகாடு போகிற வரைக்கும் என்னை விட மாட்டாங்க. இதில் ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன்.
ஐயோ,
நான் நாடக உலகத்திலேயே இப்போ வந்த நாரதர் வந்து என்னோடய நண்பன். என் நண்பன்லாம் இப்போ தான் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடச்சிச்சு.
அண்ணனுக்கு ஒரு சோடா கொடுக்கடா.
நான் மதுரையில் நாடகம் நடிக்கும் போது எங்கள் அண்ணன் எல்லாத்துக்கும் தெரியும், முத்துச்சிரிப்பி அண்ணன். நாடக உலகத்திலே மாதம் முப்பது நாள் நாடகம் ஆடுறவன் நான். இன்னைக்கு அப்படித்தான் நாங்கள் ஆடுறோம். ஆனால் இந்த முப்பது நா நாள் நாடகத்தில் இருபத்தஞ்சு நாள் ஒரே ஒரு நாடகத்தையும் சந்திப்பேன். அதுதான் எங்கள் அண்ணன் கோதமங்கலம் முத்துச்சிரிப்பி. நீங்கள் கைதட்டிட்டியே, அவன் வேறு லெவலில் போயிட்டேன். அவங்க சாமியும் அவங்க ஆத்தா பெண் செஞ்ச புண்ணியமும் அவனை கொண்டு போய் விட்டுருச்சு. நேற்று வாட்ஸ்அப்பில் பேசுகிறேன்டா, என்னது ஆங்காங்கா ஆ ஆங்காங்கு குபே தின்றேன். நான் இன்னும் இந்த திருச்சி விமான நிலையத்தை தாண்ட முடியலடா.
என்ன
எப்படி தாண்டுவேன்? ஏமே காலே தூதே எமகண்டேன். பத்தாவதுக்கு மருதமணி மூஞ்சூரு எதிர்த்து இங்கிட்டு போலாம்னா இந்தா ரயில்வே கேட்டு இவங்க ரயில்வே கேட்டு சிக்னல் மாதிரி மண்டையை வச்சுக்கிட்டு இவங்க. என்னண்ணே சினிமாவுக்கு போயிட்டேன். போன வாரம் கூட சகிலா படம் பார்த்தேன்.
தம்பியை விட்டுட்டு போயிட்டியே, தம்பியை விட்டுட்டு போயிட்டியே.
அதுக்கு பிறந்தவன் தான்டா அவன். இப்போ மடு கொஞ்சம் வத்தி இருக்கு.
இதுதான்டா தலைவா. இந்த நாள் எங்க இருந்த தலைவா?
உன் கவட்டுக்குள்ளதே
எப்படி இல்லடா அப்பா,
கானகத்தில் பாட்டு பாடும் சாமியாரையா. ஏன்னா இன்னைக்கு பந்து தென்னை மரம் சாஞ்சு வச்சா அது பொன்னுச்சாமி மரம் மாத்தியா இருக்கணும்.
அவ்வளவுதான் பாட்டு. எப்படி?
தென்னை மரம் ஜாதி கோரு தேங்காயும் காய்ப்பதில்லை, கொள்ளையில வச்சமுள்ள குணம் பார்த்து பூப்பதில்லை. ஆயிரம் ஜென்மம் தேடி அன்பாளி ஒன்று கூடி சேர்வது காதல் தானே, பிரிப்பது பாவம் தானே.